அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோபிச்செட்டிப்பாளையம் பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். pariyur kondathu kaliamman திருக்கோயில் நிறைய சிறப்புகளை பெற்றிருந்தாலுமே சிரசு பூ கேட்பது என்பது மிகவும் புகழ்பெற்ற விஷயமா அங்க இருந்துட்டு வருது. அந்த கோயிலுக்கு போறக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த சிரசு பூ பத்தின தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் நடை தினமும் காலை ஆறு மணிக்கு திறக்கப்படுகிறது. காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும், மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் கோயில் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்கள்ல நடை திறக்கும் நேரமும் பூஜை நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டது. இப்ப பூஜை விவரங்களை பார்த்தோம்னா, தினசரி காலை ஆறு மணிக்கு விழா பூஜையும் காலை ஒன்பது மணிக்கு காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. காலை பத்து முப்பது மணிக்கு சிறுகால சந்தி பூஜையும் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஐந்து மணிக்கு சாயரட்சை பூஜை, மாலை ஏழு மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில்களோட நடை திறக்கும் நேரம் பற்றின தகவலை நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.